எனக்கு பிடிச்சிருக்குது ரொம்பவே, உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ வாங்க பார்ப்போம். பார்த்தீங்கன்னா அந்த கோல்டு காயினும் சேர்த்து தான் வெயிட்டோட சேர்த்து பர்ச்சேஸ் பண்ணது. அது போக பேங்கிள். ஸோ பேங்கிள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எனக்கு இப்போ இந்த வருஷம் நியூ இயருக்கு நான் எடுத்தது 2 பேங்கிள், ஒரு 24 கேரக்டர் கோல்டு காயின். அதை நான் இந்த இது வீடியோ எண்டில் உங்களுக்கு. ஸோ இதுக்கான வேஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ 7.880 மில்லிகிராமுக்கான அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 56,854 ரூபாய். Money savings video. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, 2025 நியூ இயரில் நான் எடுத்த தங்க நகைகள் தான் என்னென்னு பார்க்க போகிறோம். ஸோ நான் நகை சீட்டு போட்டு தான் நான் ஒவ்வொரு வருஷமும் நியூ இயரில் போய் எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ இந்த வருஷம் நியூ இயரில் என்னால் எடுக்க முடியல. அதுக்கான ரீசன் நான் போன வீடியோலேயே சொல்லியிருக்கேன். பாப்பா உங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நியூ இயர் அன்னைக்கு நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு அலைஞ்சிட்டு இருந்தனால என்னால் போய் எடுக்க முடியல. பட் அதுக்கு அடுத்து வந்து நான் போய் எடுத்துட்டேன். ஸோ நான் என்னென்ன ஜுவல்ஸ் எடுத்திருக்கேன், எப்படி பில் போட்டிருக்கேன், ஸோ எல்லா டீட்டெயிலையும் வந்துட்டு நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நகை சீட்டு போட்டு எடுக்கிறதோட ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வேஸ்டேஜ் இல்லாமல் எடுக்கிறோம். ஸோ அந்த ஒரு முக்கியமான ரீசன்னால தான் என்னால் இன்னைக்கு வந்து இந்த நகைக்கு நான் போட்டிருக்க பில் டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் எவ்வளோ தூரம் நான் பெனிஃபிட்டாக வந்துட்டு எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தா தான் உங்களுக்கு அந்த டீட்டெயில்ஸும் புரியும். நான் கால்குலேஷன்ஸோட தனியாக நோட்லேயும் போட்டு வச்சுருக்கேன். எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். என்ன எடுத்திருக்கேன் அப்படிங்கிறதும் உங்களுக்கே ஒரு சர்ப்ரைஸ். எனக்கே அங்கே போய் தான் சர்ப்ரைஸாக அமைஞ்சிச்சு. ஸோ நான் ஒன்று நினச்சி போனேன், பட் அது வந்து கிடைக்கல. அதுக்கான என்ன சொல்கிறது, லுக்கோ பார்வையோ எதுவுமே வந்து அமையலை. ஸோ வேறு வழி இல்லாமல் நான் இதை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ இதுவும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் வீடியோ எண்டில் பார்த்து சொல்லுங்கள். ஸோ இப்போ வந்து பீமாவில் வந்துட்டு நான் என்னென்ன எடுத்திருக்கேன்றதை ஃபஸ்ட்டு காட்டுறேன். கட்டப்பை கொடுத்துருக்காங்க இந்த வருஷம், இல்லைன்னா ஒரு பை மாதிரி கொடுப்பாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலண்டர் கொடுத்துருக்காங்க. இதுவுமே இந்த வருஷம் தாங்க நான் வாங்கியிருக்கேன். போன வருஷம்லாம் அப்படி கொடுக்கல. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா எல்லா டீட்டெயில்ஸுமே வந்துட்டு உங்களுக்கு போட்டிருக்காங்க. தமிழ் வருடப்பிறப்புக்குள்ளது, சஷ்டி என்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு, சதுர்த்தி என்னைக்குன்னு சொல்லிட்டு, சிவராத்திரி. ஸோ சில இதில் பார்த்தீங்கன்னா இந்த டேட் கொடுத்துருப்பாங்க, ஆனால் இவ்வளோ டீட்டெயில்ஸ்லாம் வந்து போட மாட்டாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டீட்டெயில்ஸ்லாம் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த காலண்டர் யூஸ் ஆகும். நம்ம வந்துட்டு ஒரு காலண்டர் பின்னாடி இதை போட்டுட்டு இந்த இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எனக்கு ரொம்பவே யூஸ் ஆகும். ஏன்னா நான் இந்த மாதிரிலாம் பார்ப்பேன். ஸோ வெளியில் போகும்போது சந்திராஷ்டமம் இருக்கா அப்படி இப்படின்னு சொல்லிட்டுலாம் பார்ப்போம் நாங்கள். ஸோ அதனால இது எங்களுக்கு தேவைப்படும். இந்த கலர் நல்லாவே யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ இது மாதிரி ஒரு காலண்டர் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து இது வந்து நான் என்னோட ஓல்டு பில்லு எவ்வளோ கிராம்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு போகணும்ல நம்பர்ஸ்க்காக அது. இது வந்து பில்லு. இது வந்து நம்ம எடுத்த ஜுவல்ஸு.
ஸோ இது ஒரு ஜுவல்ஸ் தான். இது ஒன்று எடுத்திருக்கேன். இதுவும் வந்து ரெண்டு எடுத்திருக்கேன். இதுவே பெரிய சர்ப்ரைஸ் தான். இது என்னன்றதையும் நான் காட்டுறேன். அடுத்து காலண்டர் அட்டை கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு காலண்டர் அட்டை கொடுத்துருக்காங்க நியூ இயர்க்கு. ஸோ இது ஒன்று. அப்புறம் நம்ம எப்பயுமே வாங்குவோமே சீட்டு போட்ட டீட்டெயில் நான் உங்களுக்கு தனியாகவே வீடியோவை ஷேர் பண்ணுறேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோதான். பூ கொடுப்பாங்க. பூவும் இதுன்னு தான் கொடுப்பாங்க. ஸோ நான் எப்பயுமே வந்து கயர் கேட்டு வாங்கிப்பேன். ஏன்னா ஒரு தங்கம் வாங்கும்போது கயரோடு சேர்த்து வாங்குறது ரொம்பவே நல்லது. அதனால நான் எப்போ வந்துட்டு 1 கிராம் கோல்டு காயின் வாங்கினாலும் எனக்கு கயிறு வச்சு கொடுங்க அப்படின்னு தான் நான் கேட்பேன். ஸோ அதை வந்து நிறைய பேர் வந்துட்டு பார்த்திங்கன்னா தாலி செயின் வாங்கும்போது அவங்களே வாலண்டியராக வச்சு கொடுப்பாங்க. இல்லைன்னா வந்துட்டு நம்ம காசு மணி அந்த மாதிரி எல்லாம் எடுப்போம்ல, அதுக்கு வச்சு கொடுப்பாங்க. மற்றபடி இதுக்கெல்லாம் வைக்க மாட்டாங்க. பட் நான் எல்லாத்துக்குமே வாலண்டரியாக எனக்கு ஒரு கயிறு கொடுங்கன்னு சொல்லி கேட்டுருவேன். அதை நான் யூஸ் பண்ணுறனோ இல்லையோ, பட் வந்து அது எனக்கு ஒரு ராசி மாதிரி. ஸோ நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லது. ஒரு மங்களகரமாக இருக்கும்ல, எனக்கு அது வந்து ஒரு ஹாப்பினஸ் கொடுக்கும். ஸோ இது வாங்கிடுவேன். பூ வச்சு கொடுப்பாங்க. அடுத்து இந்த இது கொடுப்பாங்க, மீனாட்சி அம்மனோடது. ஸோ இது வந்து இதுவுமே நான் யூஸ் பண்ணிப்பேன், என்னோடய பவுச்சில் வச்சுப்பேன். ஸோ அந்த வருஷத்துக்கான டேட்ஸ் எதுவும் பார்க்கணுன்னா நம்ம டக்குன்னு எடுத்து பார்த்துக்கலாம் அப்படின்றக்காக இது யூஸ் ஆகும். ஸோ இதுவும். ஸோ இவ்வளோ இது வந்து பார்த்திங்கன்னா கொடுத்தது. இப்போ பில் ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஜனவரி 1 போய் எடுக்கலை, என்னால் வந்து போக முடியலன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா டிஜிகோல்டு ஆப்பில் வந்துட்டு 1 கிராம் கோல்டு காயின் நாங்கள் எடுத்துட்டோம். அது வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு ஏறிடும். ஸோ அதனால என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 1 வந்து போக முடியாதனால நாங்கள் வந்து எங்களுக்கு அடுத்து வந்துட்டு கொஞ்சம் உடம்பெல்லாம் சரியாகி பாப்பாவுக்கு கொஞ்சம் அவங்க ஓகேவா ஆனதுக்கப்புறம், அதாவது ரொம்பலாம் கிடையாதுங்க, கொஞ்சம் ஓகேவானதுக்கப்புறம் போகலான்னு தான் நாங்கள் இது பண்ணியிருந்தோம். அது மாதிரி அவங்க கொஞ்சம் ஓகே வெளியில் போகலாமா அப்படின்னு அவங்க சொல்லும்போது தான் நாங்கள் போனோம். அது சாட்டர்டே போனோம், 4ஆம் தேதி, ஜனவரி 4ஆம் தேதி தான் நாங்கள் போனோம். ஸோ எந்த வருஷமும் நடக்காதது இந்த வருஷம் நடந்துருச்சு. நான் இதுக்கு முன்னாடி வீடியோவில் கூட நான் சொல்லியிருந்தேன், டிசம்பர் வரையும் உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ அந்தளவு இருந்துச்சு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணி என்ன சொல்கிறது, நியூ இயர்க்கு கேக் வாங்கி கட் பண்ணி நான் அந்த வீடியோ கூட அதில் அட்டாச் பண்ண முடியுமான்னு பார்க்குறேன். ஸோ அந்தளவு நைட்லாம் செம்ம என்ஜாய்மெண்ட், லைட்லாம் போட்டு பயங்கரமாக டான்ஸ் ஆடிட்டு இருக்கோம். கரெக்டாக போய் படுக்கிறோம். நியூ இயர் வந்து 12 மணிக்கு கேக் வெட்டிட்டு போய் படுக்கிறோம். படுக்க ஆரம்பிச்சதுலேருந்து என் பொண்ணு தூங்கவே கிடையாது, சுத்தமாக தூங்கவே கிடையாது. விடிய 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 அழுதுகிட்டே இருந்தாங்க. ஒரு பக்கம் கண்ணை வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு மம்ஸ் மாதிரி இருந்துச்சு.
ஸோ எனக்கு தெரிஞ்சு கணத்தம்மா மாதிரி தான் ஒரு ஃபீல் இருந்துச்சு. ஏன்னா அந்த சைடு ஃபுல்லாக வீங்கிருந்துச்சு. காது வலிக்குது, கண்ணை வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழுது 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 என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி லோவாயிட்டாங்க. நாங்கள் ஹாஸ்பிட்டல் போகும்போது அந்த இது வைப்பாங்கல்ல, கையில் வைப்பாங்கல்ல பல்ஸ் பார்க்குறது, அந்த இது வந்து ஒர்க் ஆகலை. எங்களுக்கு கொஞ்சம் பயமாயிடுச்சு. அதுக்கப்புறம் போய் ஐவி போட்டு உடனே வந்து ட்ரிப்ஸ் ஏற்றி அதுக்கப்புறம் தான் நார்மல் ஆனாங்க. வாமிட்டுனாலும் சரியான வாமிட். ஆனால் வீட்டில் இருக்கும்போது வாமிட் எடுக்கல. ஹாஸ்பிட்டல் போயிட்டு ஐவி போட்டு அந்த ட்ரிப்ஸ்லாம் ஏற்றுனதுக்கப்புறம் செம்ம வாமிட்டு. வாமிட் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் வந்துட்டு அவங்க ரிலீஃப் ஆன மாதிரி ஃபீல் ஆனாச்சு. ஆனால் அந்த பெயின் கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிச்சு. அதனால அட்மிஷன்லாம் வேண்டாம், நீங்கள் ஈவினிங் வந்து இதே பண்ணிக்கணும், பக்கத்தில் இருக்கிறதா இருந்தால் இந்த மாதிரி பண்ணிக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் அட்மிஷன் தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய டீட்டெயில்ஸ் சொல்லிட்டாங்க. எங்களுக்கு ரொம்பவே பயமாயிடுச்சு. அன்னைக்கு நாளே நாங்கள் வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த 12 மணி வரையும் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். அன்னைக்கு ஃபுல்லாக ஹாஸ்பிட்டல் அலைஞ்சிட்டே தான் இருந்தோம். ஸோ பிளான் ஃபுல்லாக சொதப்பல் ஆயிடுச்சு. ஆனால் என்ன, ஹஸ்பண்ட் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டாங்க. ஃபேமிலியோடு போகிறது கேன்சல் ஆகி அவங்க மட்டும் பிள்ளையார்பட்டி வருஷம் வருஷம் போயிட்டு வந்துடுவோம், அவங்க போயிட்டு வந்துட்டாங்க. ஸோ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி 4 தான் போனோம். சாட்டர்டே தான் வந்துட்டு பாப்பா கொஞ்சம் சரியானதுக்கப்புறம் போனோம். ஸோ போயிட்டு அன்னைக்கு போய் என்ன பார்த்தோன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் சொல்லியிருந்தாங்க, மெகந்தியில் வந்து மெகந்தி ப்ரைஸ்லெட் பாருங்கக்கா, குட்டிக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் 2 பொண்ணுங்களுக்கு எடுக்கிற ஐடியாவில் தான் போயிருந்தேன். 2 பேர்த்துக்குமே வந்துட்டு ப்ரைஸ்லெட் மாதிரி எடுக்கலாம், இல்லைன்னா காப்பு மாதிரி எடுக்கலாம். ப்ரைஸ்லெட்லாம் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கிறதுனா அவங்க வளர வளரவும் போட்டுப்பாங்க, காப்புனாலும் அந்த மாதிரி போட்டுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் போனேன். பட் ரெண்டுமே எனக்கு சுத்தமாக அமையலை. சரி செயின்ஸாச்சும் போய் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேருக்கு செயின் பார்க்கலான்னு போனால், நான் ஆல்ரெடி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அதே மாடலில் பால் பால் டைப்பில் தான் இருந்து சொல்லுது. வித்தியாசமாக ஒரு செயினும் எனக்கு அமையலை. சரி அதுதான் அமைக்கல, நெக்லஸ் ஆச்சும் பார்க்கலாம் அப்படின்னு போனால் நெக்லஸும் சுத்தம். வளையல் போனால் வளையல் அமையலை. சரி இது என் பிள்ளைகளுக்கு தான் அமையலை அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பார்த்தாலும் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ்லெட் இருக்குது, 2 வச்சுருக்கேன். ஸோ அதனால நான் என்ன யோசிச்சேன்னா காப்பு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் நான் அதை பார்த்தேன். பார்த்தா அதில் வந்துட்டு ஒரு ரேக்கு தான் இருக்குது. எல்லாமே நியூ இயரில் வந்து ஃபுல் கலெக்ஷன்ஸும் போயிடுச்சு. நீங்கள் ஏதாச்சும் டிசைன் காட்டுங்க செஞ்சு வாங்கிக்கலாம்னா எனக்கு அந்த மைண்ட் செட்டே இல்லை. எனக்கு வாங்கிட்டு போகணும் அப்படிங்கிறது தான் மைண்ட் செட்டு. 2 சவரன் தானே வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு பார்த்தா எனக்கு எதுவுமே பிடிக்கல. சரி ஆன்டிக்கில் போய் பார்த்தோம்னா ஆன்டிக்கில் ஒரு பேங்க்கில் எடுத்தோம்னா 2.5 சவரன் போகுது. ஸோ ஒரு சிங்கிள் பேங்கில் எடுத்து என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அதுவும் யோசனை. காப்பு கட்டுறாங்க, அது மயில் வச்சு தான், ஆனால் வந்து பெரியவங்க பெரிய பசங்க போடுற மாதிரி இருக்குது, என் ஹஸ்பண்ட் போடுற மாதிரி இருக்குது. எனக்கு அதுவும் பிடிக்கல. அட பாவி அப்படின்னு சொல்லிட்டு என்ன எடுக்கிறதுன்னு தெரியாமல் அப்புறம் ஜிமிக்கிக்கு போனேன்.
சரி அதையாச்சும் எடுக்கலாம்னா 2 சவரன்ல நல்லாவே இல்லை. ஸோ எனக்கு தெரிஞ்சு என்ன சொன்ன, எனக்கு எதுவுமே அமைய மாட்டேங்குது. எல்லாமே நல்லா இருக்குது, ஆனால் கொஞ்சம் கூட இருக்குது, இல்லைன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது, இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அது பிடிக்காத மாதிரி இருக்குது. ஜிமிக்கி நம்ம எடுத்த மாடலே இருக்கிற மாதிரி இருக்கே அப்படிங்கிற மாதிரிலாம் எனக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. சரி என்ன தான் எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு கை செயின்லையாச்சும் எடுத்துகிட்டு நம்ம பேலன்ஸ் இருக்குது. கை செயின் வந்து ஒன்று பார்த்தோம். அந்த கை செயின் ரொம்பவே அழகாக இருந்துச்சு. அது பார்த்தேன். அது ஓகே பண்ணி எடுக்கலான்னு போகும்போது பேலன்ஸ் இருக்கிறதுக்கு ரிங்கு பார்க்கலான்னு அந்த மாதிரி பிளான் பண்ணால் கை செயின் வந்து பார்த்திங்கன்னா அது அது நாங்கள் உத்து கவனிக்கும் போது தான் தெரியுது அது பெண்டாகி இருந்துச்சு. அது ஒன்று தான் எனக்கு பிடிச்சிருந்துச்சு, அதுவும் போச்சு. அப்படியே என்ன மனசே இதாகிடுச்சு, என்னடா எடுக்கிறதுன்னு அப்படியே யோசிச்சுட்டே இருந்துட்டு அப்புறம் ஃபைனலாக வந்து நாங்கள் எடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பேங்கிள் தான் எடுத்தோம். ஸோ பேங்கிள் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டே நான் பார்த்துட்டேன். பட் எனக்கு வந்துட்டு அது அது பிடிச்சிருந்துச்சு. ஆனால் வந்து எடுக்கிற மைண்ட் செட் எனக்கு சுத்தமாக கிடையாது. ஆனால் வேறு வழியே இல்லாமல் லாஸ்ட்டில் வந்துட்டு பேங்கிள் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பேங்கிள் எடுத்தது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பில் டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம பார்த்துடலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்துட்டு எவ்வளோ அமௌண்ட் எனக்கு மிச்சமாக இருக்குது, இந்த சீட்டு போட்டனால எனக்கு எவ்வளோ லாபம் கிடச்சிச்சு, நகை என்னென்ன எந்த மாதிரி டிசைன்ஸில் எடுத்திருக்கேன் பேங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பேங்கிளோட டீட்டெயில்ஸ் பார்த்துடலாம். பேங்கிள் வந்து பார்த்திங்கன்னா 2 பேங்கிள் தான் செட்டாக தான் எடுத்திருக்கேன். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா 7.880 மில்லிகிராம், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா 7.970 மில்லிகிராம். ரெண்டும் சேர்த்து வெயிட் வந்து பார்த்திங்கன்னா 15.850. ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னோடய சீட்டுக்கு என்னோடய டோட்டல் கிராம் வந்து பார்த்திங்கன்னா 16.769. ஸோ என்னோடய சீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா முடிச்சது 14.769. ஆனால் நான் எடுத்திருந்தது வந்து பார்த்திங்கன்னா 15.850. ஸோ பேலன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு 0.910. இதுக்கு வந்து நான் ஃபைனலாக வரேன், இதுக்கு எப்படி நான் வந்து கோல்டு காயின் பர்ச்சேஸ் பண்ணேன்னு சொல்லிட்டு. ஆனால் நான் எடுத்திருக்கிறது 1 gram 24 character gold coin. So இது வந்து பார்த்திங்கன்னா 916க்கான வெயிட்டு தான். ஸோ இது வந்து இப்போ இவ்வளோ இருக்கா. 1 கிராம் ரேட்டு வந்துட்டு நான் வந்து சாட்டர்டே ஜனவரி 4 போகும்போது 7,215 ரூபாய். ஸோ நமக்கு வந்து இந்த அமௌண்ட் வந்து பிரச்சனை கிடையாது. ஏன்னா நம்ம வந்து ஃபுல்லாக வந்து எடுத்திருக்கனால, ஆட் பண்ணி வச்சுருக்கனால நம்ம வந்து அமௌண்ட்டு கூட ஆகிடுமோ அந்த மாதிரிலாம் எதுவும் வராது. ஜிஎஸ்டியில் மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் வரும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா 15.850 7,215ன்னு போட்டால் 1,14,358 ரூபாய் வருது தங்கத்தோட மதிப்பு மட்டும். ஸோ அதில் வந்துட்டு வேஸ்டேஜ் எனக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பேங்கிளுக்கும் போட்டது வந்துட்டு பார்த்திங்கன்னா 16% போட்டாங்க.
அப்போ இந்த பில் போடும்போது மட்டும் எனக்கு வந்து 10% கட்டாங்க. நான் ஏங்க அப்படி காட்டுறீங்க, நீங்கள் 16 தானே சொன்னீங்க, அப்போ வந்து 10 தானே ஆக்சுவல் அப்படின்னு. இல்லை மேம், இது வந்து நாங்கள் டிஸ்கவுண்ட் ஸ்கீம் மாதிரி போடணும், அதனால பில் இப்படி தான் நாங்கள் போடணும் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒன்று சொன்னாங்க. அதுக்கு என்னென்னமோ சொல்லி இங்கெல்லாம் டிஸ்கவுண்ட் அமௌண்ட் அப்படி இப்படின்னு சொன்னாங்க, ஸ்கீமுக்கானது அப்படின்னு சொல்லிட்டு. சரி, நான் விட்டுட்டேன். ஸோ நமக்கு தேவை வேஸ்டேஜ் இல்லாமல் எடுக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும்தான் அப்படிங்கிறதுனால. ஸோ ஃபஸ்ட்டு பேங்கிளுக்கு வந்து பார்த்திங்கன்னா 7.850 போட்டோம்னா 7215ன்னு போட்டோம்னா கோல்டோட மதிப்பு மட்டும் 56,854 ரூபாய். செகண்ட் பேங்கிள் வந்துட்டு 7.970. ஸோ கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது, நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஆனால் பேங்கில் பார்க்கும்போது அந்த மாதிரி தெரியாது, சேம் டிசைன் தான். இதுக்கு வந்துட்டு 7215ன்னு போட்டோம்னா 57,513 ரூபாய். ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 1,14,358 ரூபாய். ஸோ அதை தான் நான் இங்கேயும் போட்டிருப்பேன். 15.850 இன்ட்டு 7015ன்னு போட்டால் 1,14,358 ரூபாய் வருது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் நீங்கள் போட்டிருக்காங்கல்ல, ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 0.795 இன்ட்டு 7215ன்னு போட்டோம்னா வேஸ்டேஜ் அமௌண்ட்டும் 5,736 ரூபாய். ஸோ அதான் நானும் இங்கே போட்டிருக்கேன். இதுக்கு வந்து இன்னொரு பேங்கிளுக்கு வேஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா 0.84 ரூபாய். ஸோ 0.84 7215ன்னு போட்டால் 5,800 ரூபாய். ஸோ இது ரெண்டுக்கு இந்த பேங்கிள் ரெண்டுக்கும் சேர்த்து வேஸ்டேஜ் அமௌண்ட்டு மட்டும் பார்த்தீங்கன்னா 11,536 ரூபாய் வருது. ஸோ இது ரெண்டையும் ஆட் பண்ணி எல்லாத்தையும் ஆட் பண்ணோம்னா 1,25,894 ரூபாய் வருது. இது இந்த ஒரு 5 ரூபாய் 10 ரூபாய் டிஃப்ரெண்ட் ஆக தான் செய்யுது. ஸோ 1,25,894 ரூபாய் இன்ட்டு 3% ஜிஎஸ்டி. ஜிஎஸ்டி நான் தான் பே பண்ணணும். ஸோ அது எப்படி நான் பே பண்ணேன் அப்படிங்கிறதே நான் சொல்கிறேன். ஆனால் நான் பே பண்ணலை, ஜிஎஸ்டி நான் அமௌண்ட்டு கொடுக்கல. அது எப்படி ரெடியூஸ் பண்ணேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ 1,25,894 ரூபாய் வருது. 3% ஜிஎஸ்டி போட்டால் 3,777 ரூபாய். ஸோ ஜிஎஸ்டி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக பிரித்து போட்டிருப்பாங்க, 1.5% 1.5%ன்னு. ஸோ ரெண்டையும் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு 3,777 ரூபாய் வரும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா டோட்டல் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 1,29,674 ரூபாய். ஸோ இதில் நான் பே பண்ணது வந்து ஜிஎஸ்டி மட்டும்தான் நான் பே பண்ணணும், மற்ற எதுவும் நான் பே பண்ண வேண்டியதில்லை. ஏன்னா அந்த வேஸ்டேஜ் அது இது எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா சீட்டில் போயிடும். ஸோ எனக்கு இங்கே பேலன்ஸ் இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா 0.919 மில்லிகிராம் இருக்குது. ஸோ நான் அப்போ என்ன நினச்சேன்னா 919 மில்லிகிராம் இருக்கிறோம், 1 கிராம் கோல்டு காயின் எடுத்துக்கலாம் அப்படின்னு நான் பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா அமௌண்ட் உங்களுக்கு வந்துட்டு இதுக்கு என்ன வருதோ அதில் ஜிஎஸ்டியை லிஸ்ட் பண்ணிட்டு பேலன்ஸ் இருக்க அமௌண்ட்டை நீங்கள் ரிசீவ் பண்ணிடுங்க, ரிசீவ் பண்ணி நீங்கள் வந்துட்டு கோல்டு காயின் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் என்ன சொன்னேன், வேஸ்டேஜ் வருமே அப்படின்னு சொல்லிட்டு, வேஸ்டேஜ்லாம் கிடையாது மேடம், நீங்கள் ரிசீவ் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன்னா 0.919க்கு 7,215 ரூபான்னு போட்டால் எவ்வளோ அமௌண்ட் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா 6,630 ரூபாய் எனக்கு கிடச்சிச்சு.
ஸோ இந்த பேலன்ஸ் இருக்க மில்லிகிராம், என்னோட மில்லிகிராம் நான் சேர்த்து வச்சதுக்கு அமௌண்ட்டு கிடைச்சது 6630. இதில் வந்து ஜிஎஸ்டி நான் பே பண்ணணும்ல, அதை வந்து நான் லெஸ் பண்ணிட்டேன்னா எனக்கு 2853 ரூபாய் வந்துச்சு. ஆனால் 2750 ரூபா எனக்கு வந்து கேஷ் ரிசீவ்னு சொல்லியிருந்தாங்க. அது சம் அமௌண்ட் வந்துட்டு என்னன்னு எனக்கு தெரியலை, 100 ரூபாய் கிட்டே நம்ம போயிடுச்சு. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா 2750 ரூபா வந்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போட்டிருப்பாங்க பேயபிள் அமௌண்ட்டுன்னு சொல்லிட்டு. அந்த அமௌண்ட்டை நான் ரிசீவ் பண்ணிட்டேன். ஸோ இந்த அமௌண்ட்டை ரிசீவ் பண்ணிட்டு நான் இதை வந்து ரிசீவ் பண்ணிட்டு கேஷாகவே என்கிட்ட கொடுத்துட்டாங்க. பட் நான் என்ன பண்ணேன்னா, எதுக்கு நம்ம வந்து கஷ்டப்பட்டு 1 இயர் சேர்த்து வச்சதை இதை போய் அமௌண்ட்டாக வாங்கி இந்த 2000 ரூபாயை வச்சு என்ன பண்ண போகிறோம், எக்ஸ்ட்ரா வந்துட்டு நம்ம வந்து என் ஹஸ்பண்ட்டை சொல்லிட்டேன், எனக்கு 919 இருக்குது, இதோட சேர்த்து நீங்கள் எனக்கு ஒரு 100 மில்லிகிராம் போட்டு எனக்கு 1 கிராம் கோல்டு காயின் தான் வேணும், இதில் இருக்க பேலன்ஸ் அமௌண்ட்டை நீங்கள் வாங்கக்கூடாது, ஜிஎஸ்டி அமௌண்ட்டை நம்ம பே பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிட்டு தான் நாங்கள் போனோம். கிட்டத்தட்ட ஒரு 15,000 கிட்ட ரெடி பண்ணிட்டு போனோம். எக்ஸ்ட்ரா வந்துச்சுனாலும் சரி, ஜிஎஸ்டி வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு 4,000 அவ்வளோதான் வரும்னு எனக்கு தெரியும். பட் வந்துட்டு நம்ம வேஸ்டேஜ் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு இப்போ வந்து போன வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா நான் ஆன்டிக் தான் போய் எடுத்தேன். ஆன்டிக்ன்றப்போ 20%, 16% தான் பீமால ஆஃபர் வேஸ்டேஜுக்கு. அப்போ பேலன்ஸில் 4%க்கு நான் பே பண்ணணும், ப்ளஸ் ஜிஎஸ்டியும் பே பண்ணணும். அப்படிங்கிற பட்சத்தில் எனக்கு அமௌண்ட்டு கூட வந்துச்சு. அப்படின்றதுனால நான் ரெண்டு விஷயத்துக்காகவும் ப்ரிப்பேர் ஆகி தான் நான் போயிருந்தேன். ஆன்டிக்கில் போய் எடுத்தோம்னாலும் நம்ம எக்ஸ்ட்ரா இருந்தால் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி நான் போகிறதுனால கொஞ்சம் அமௌண்ட் எடுத்துகிட்டு போனதுனால நான் சொல்லிட்டேன், நம்மக்கிட்ட இருக்குது, அதனால எனக்கு 1 கிராம் கோல்டு காயினை வாங்கி கொடுத்துருங்க, தயவுசெய்து எனக்கு இந்த அமௌண்ட்லாம் கையில் வாங்குறது வைக்கிறது வேண்டாம், எனக்கு என்னோட ஃபுல் தங்கமும் என் கைக்கு வந்து சேரணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஆக்சுவலாக நான் வந்து ரொம்பவே டவுன் ஆயிட்டேன். ஏன்னா நான் அவ்வளோ போய் போய் ரவுண்ட், நான் மதியம் போனவன் நைட்டு தான் நாங்கள் வந்துட்டு 8 o'clock தான் கடை விட்டே வெளியே வந்தோம். அந்த அளவு வந்துட்டு சுற்றி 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 பார்த்துட்டே இருப்பேன், ஏதாச்சும் அமையுமா அமையுமா அமையுமான்னு சொல்லிட்டு. எனக்கு ஃபர்ஸ்ட் டைம்ன்றனால அந்த 2 பவுனில் எடுக்கணும் அப்படிங்கிறதுனால ஒரு ஒரு விஷயத்தை நம்ம செட் பண்ணிட்டு போய் அது அங்கே அமையலை அப்படிங்கிற பட்சத்தில் ரொம்பவே கஷ்டமா இருக்கும். நகசீட்டில் இது ஒரு பிரச்சனை. இப்போ ரெடி கேஷ்னா நம்ம இந்த கடை இல்லைன்னா அடுத்த கடை, இந்த கடை இல்லைன்னா அடுத்த கடை அப்படி போய் எடுக்கலாம். பட் நகை சீட்டுனா அந்த கடையிலேயே எடுக்கணுன்ற ஒரு விஷயத்தினால அங்கே என்ன இருக்கோ அதுதான் நம்ம எடுக்க வேண்டியதாக இருக்கு. அதுவும் நான் மிகப்பெரிய தப்பு என்ன பண்ணேன்னு தெரியுமா, நியூ இயர்ல போய் நான் எடுத்திருக்கணும். நியூ இயரை மிஸ் பண்ணிட்டு போய் எடுத்தனால கலெக்ஷன்ஸ் ஃபுல்லும் போயிடுச்சு. அவங்க என்ன சொல்றாங்க, தரமாட்டேன் இல்லை அப்படிலாம் சொல்லல, உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருக்கோ அதை சொல்லுங்க, நாங்கள் என்ன டிசைன் நீங்கள் காட்டினாலும் நாங்கள் செஞ்சு கொடுக்க தயாராக இருக்கோம் அப்படிங்கிற மாதிரியே சொல்றாங்க. ஸோ எனக்கு அந்த டைம்ல அது வந்து கொடுத்து செஞ்சு வாங்குறதுக்கு எனக்கு ஐடியாவே வரலங்க, சுத்தமாக ஐடியா வரல. ஸோ அதுக்கப்புறம் நான் யோசிச்சது தான் வந்து பார்த்தீங்கன்னா, சரி எதையே எடுப்போம் அப்படின்ற மாதிரி நான் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா நான் ஆன்டிக் அந்த மாதிரி பெருசு பெருசாக பார்க்குறதுனா செய்ய கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சி 2 பவுனில் எனக்கு சுத்தமாக மைண்ட் செட்லாம். அப்புறம் சுற்றி சுற்றி பார்த்துட்டு ஃபைனலாக வந்துட்டு பேங்கிள் எடுக்கிற நிலைமைக்கு போயிட்டு பேங்கிள் தான் எடுத்தோம். ஸோ எனக்கு வந்து அதில் வந்து அந்த மில்லிகிராமும் மிச்சமாச்சா, எனக்கு அது ரொம்பவும் கஷ்டமாயிடுச்சு, ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்புறம் வந்து 1 கிராமில் எடுக்கணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி அதுக்கப்புறம் இந்த பேலன்ஸ் அமௌண்ட்டை கையில் கொடுத்ததுக்கப்புறம் 1 கிராமில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்ட் வந்துட்டு நான் நினச்சேன் 916 தான் எடுப்பாங்கன்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் நான் வந்து இங்கே சீட்டு போடுறதுக்காக டீட்டெயில் கேட்க போயிட்டேன். அதில் பார்த்தா க்யூவாக நிற்கிறாங்க. எனக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. எங்க ஜனவரி 4 தானேங்க ஆகுது, அதுக்கே என்னங்க இன்னும் க்யூ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவு வந்து பார்த்தீங்கன்னா கடைசி நேரத்தில் சீட்டு கட்டுறதுக்காக இருக்கட்டும், சீட்டு போடுறதுக்காக இருக்கட்டும் வந்துட்டே இருக்காங்க. அந்த அவங்ககிட்ட நான் கேட்டேன், ஏன்னா அவங்க தெரிஞ்சவங்க தான் அந்த சிஸ்டர் வந்துட்டு. அப்போ நான் கேட்டேன், என்னங்க சீட்டுக்கு இப்படின்னு. ஜனவரி மாதம் ஃபுல்லும் இருக்கும் மேம், ஏன்னா ஜனவரின்றதுனால அந்த 1 மந்த் பொங்கல் வரைக்கும் இந்த மாதிரி போயிட்டே தான் இருக்கும். ஃபுல்லாக அந்த மாதம் ஃபுல்லாக வந்து சீட்டு போடணும், டிசம்பரில் முடிக்கணுன்றக்காக இந்த 1ஆம் தேதி டு 30 வரையும் வந்து கண்டினியூவாக சீட்டு வந்து ஆள் வந்துட்டே தான் இருப்பாங்க, போட்டுகிட்டே இருப்பாங்க. பிப்ரவரி மார்ச் அப்படின்றப்போ அது வந்து ஸ்கிப், அந்த அந்த ஒரு மாதம் போகிறதுனால ரொம்ப வரமாட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நியூ இயரில் ஸ்டார்ட் பண்ணுறதுல விட அந்த ஜனவரி மாதம் ஸ்டார்ட் பண்ணி டிசம்பரில் வாங்கணும் அப்படிங்கிறத நான் அதில் புரிஞ்சுட்டேன். இன்னொரு முக்கியமான விஷயம், ஜனவரி நியூ இயரில் நான் எடுக்க முடியலை அப்படின்னா டிசம்பர்லேயே போய் எடுத்துடணும். எனக்கு அதையும் அங்கே சொன்னாங்க. நான் நகையை வந்து எடுக்க போயிருந்தேன்னா அந்த சிஸ்டர் வந்து சொன்னாங்க, நீங்கள் இப்போ வந்து ரொம்ப நியூ இயர்லாம் கழிச்சு வந்துட்டீங்க, கலெக்ஷன்ஸ் போயிடுச்சு மேடம், நீங்கள் ஏன் இப்படி வந்தீங்க, நியூ இயர்க்கே வந்திருந்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்திருக்கும் அப்படின்னாங்க. இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்னா டிசம்பரில் நீங்கள் எண்டில் வந்திருந்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் நியூ இயர்க்காக நாங்கள் வச்சுருப்போம், அப்போ நீங்கள் எடுக்கும்போது சூப்பராக எடுத்துருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்போ நான் இந்த வருஷம் நான் என்ன பண்ணணும்னா டிசம்பர்லேயே போய் ஜுவல்ஸ் பர்ச்சேஸ் பண்ணிடணும். பண்ணிட்டு ஜனவரியில் வந்துட்டு இப்போ இந்த வருஷம் என்ன பண்ணேனோ டிஜிகோல்டு ஆப்பில் 1 கிராம் கோல்டு காயின் பர்ச்சேஸ் பண்ணேனோ அதே மாதிரி டிஜிகோல்டுலேயோ இல்லை நேரவோ போயிட்டு 1 கிராம் கோல்டு காயினை பர்ச்சேஸ் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். என் ஹஸ்பண்ட்டையும் சொல்லிட்டேன், எப்போ இந்த மாதிரிலாம் நான் எடுக்கவே மாட்டேன், எனக்கு மனசே சரியில்லாமல் தான் இந்த வருஷம் நான் வந்துட்டு பேங்கிள் எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ அந்தளவு வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி சுற்றி சுற்றிக்கிட்டே இருந்தேன். ஸோ இப்படி இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக எனக்கு அமைஞ்சிச்சு. ஸோ நீங்கள் எந்த மாதிரி எப்படி எடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த பேலன்ஸ் இருக்க 2750 ரூபாய்க்கு தான் பார்த்தீங்கன்னா நான் வந்து கோல்டு காயின் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். அது வந்து 24 கேரக்டர் கோல்டு காயினே வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். 1 கிராம் தான் பர்ச்சேஸ் பண்ணேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 1 கிராம் வந்துட்டு 7845. இதுக்கு டைரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா GST 3% போட்டிருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா 230 ரூபாய் கிட்ட வந்துச்சு. கிட்டத்தட்ட எல்லாமே சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு 8000 ரூபாய் கிட்ட வந்துச்சு. அதில் 2750 ரூபா வந்துட்டு அவங்க நாங்கள் எங்களுக்கு கொடுக்க வேண்டிய காசை அவங்க லெஸ் பண்ணிக்கிட்டாங்க. ரிசீவபிள் அமௌண்ட்டுன்னு சொல்லிட்டு அவங்களே லெஸ் பண்ணிக்கிட்டாங்க. அப்புறம் பேலன்ஸ் இருக்கிறத வந்துட்டு நாங்கள் கார்டில் வந்து கொடுத்துட்டோம் 5331 ரூபாய். ஸோ நான் எடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 2 பேங்கிலும் ஒரு 24 கேரக்டர் கோல்டு காயின் தான் நியூ இயர்க்கு நான் பர்ச்சேஸ் பண்ணது. வந்து நான் ரெடி கேஷில் எடுத்திருந்தேன்னா எவ்வளோ வரும் அப்படிங்கிறதையும் இந்த இதில் நான் போட்டிருக்கேன் கால்குலேஷன்ஸு. கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ரெடி கேஷில் வந்துட்டு சேம் அதே வெயிட்டு தான் நான் வச்சு காட்டியிருக்கேன். ஸோ 15.5 850. இது சேம் அதே ரேட்டு 7215 ரூபான்னு நம்ம போட்டோம்னா ரெடி கேஷில் எடுக்கும்போது எவ்வளோ அமௌண்ட் லாஸ் ஆகுதுன்றதை நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் தயவு செய்து நீங்கள் ரெடி கேஷ்லேயே எடுக்க மாட்டீங்க, நகை சீட்டு போட்டு மட்டும்தான் எடுப்பீங்க. ஸோ 15.850ன்னு போட்டோம்னா 7215ன்னு 1,14,358 ரூபாய் வருது. 16% வேஸ்டேஜ்னு போட்டால் 18,297. இதோட பேங்களோட வேஸ்டேஜ் 16% தான் சொன்னாங்க. ஸோ அதனால தான் அதை போட்டிருக்கேன். இது ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா 1,32,655 ரூபாய் வருது. 3% ஜிஎஸ்டி போட்டால் 3,980 ரூபா வரும். இது ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா 1,36,635 ரூபா வரும். இதில் ஜிஎஸ்டியை ரவுண்ட் அப் பண்ணி வச்சுப்போம் 4,000 ரூபான்னு சொல்லிட்டு. ஏன் அதை நான் ஃபைனலாக சொல்கிறேன் உங்களுக்கு எப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நான் நகை சீட்டு கட்டின அமௌண்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் மாதம் மாதம் 10,000 ரூபாய் கட்டுறேன்னா 1,10,000 ரூபாய் தான் நான் கட்டியிருந்தேன் 11 மாதத்துக்கு என்னோட அமௌண்ட்டு. நகையோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 1,36,635 ரூபா இதோட வெயிட்டு. ஸோ இதில் லெஸ் பண்ணால் 26,635 ரூபா. இந்த 26,635 ரூபாயில ஜிஎஸ்டி நான் தான் பே பண்ணணும். இந்த 4,000 ரூபான்றது இங்கே போட்டிருக்கேன்ல, அது நான் தான் பே பண்ணணும். ஸோ இது 1,10,000 ரூபாய் ப்ளஸ் 4,000 ரூபாய், இது ரெண்டும் தான் என்னோட அமௌண்ட்டு நான் பே பண்ணக்கூடியது. அப்போ 4,000 ரூபாய் பே பண்ணேன்னா பேலன்ஸ் இருக்க 22,635 ரூபாய் நான் பே பண்ண வேண்டாம் நகை சீட்டு போட்டனால. இதுவே நான் நகை சீட்டு போடாமல் இருந்திருந்தேன்னா இந்த 22,000 ரூபாயும் எனக்கு லாஸ் தான். அப்போ இந்த 22,635 ரூபான்றது நம்ம அமௌண்ட்டாக பார்க்கும்போது சரி அப்படின்னு யோசிச்சு விலகி போயிடலாம்னு நினச்சிங்கன்னா இதில் வந்துட்டு எவ்வளோ கிராம் எடுக்கலாம் அப்படிங்கிறத யோசிக்கும் போது கண்டிப்பாக உங்களுக்கே ஷாக்காக தான் இருக்கும். இதில் கிட்டத்தட்ட 3 கிராம் கிட்டே எடுக்க முடியும். 22,635 ரூபாய் இருந்துச்சுன்னா 7,215 ரூபான்னு போட்டோம்னா 3 கிராம் 100 மில்லி கிராம் எடுக்க முடியும். ஸோ 3 கிராம் 100 மில்லி கிராம்ன்றது சாதாரண கிடையாது. கா பவுனுக்கு மேலேயே. இன்னும் இதில் வந்துட்டு ஒரு 900 மில்லிகிராம் போட்டால் அரை பவுன் நம்ம வந்து சேர்த்து ஒரு ஒரு 7,000 ரூபாயோ 8,000 ரூபாயோ நம்ம போட்டோம்னா கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு 4 கிராம் கிட்ட நம்ம இதில் எடுத்துக்க முடியும். ஸோ இதுலேருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க சீட்டு போட்டு எடுக்கிறதுனால எவ்வளோ தூரம் பெனிஃபிட் இருக்குன்னு சொல்லிட்டு. சீட்டு போடாமல் நீங்கள் ரெடி கேஷில் போய் எடுத்தீங்கன்னா எவ்வளோ தூரம் லாஸ் ஆகுது அப்படிங்கிறதும் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோவில் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது இந்த டிஃப்ரெண்ட் புரிஞ்சுனாலே நம்ம தாராளமாக போயிட்டு எதை சூஸ் பண்ணுவோன்றது நமக்கு புரிஞ்சிரும். இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போ இவ்வளோ இதுலையுமே நான் இதை 16% ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கிட்டனால தான் எனக்கு இது லாபமாக முடிஞ்சிருக்கு. இதுவே நான் இந்த நகை சீட்டு மூலமாக நான் கோல்டு காயின் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன்னா எனக்கு 3%லேயே எனக்கு முடிஞ்சிருக்கும். அப்போ வேஸ்டேஜ் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். நான் சீட்டு போட்டும் அது அந்தளவு ஃபுல்ஃபில்லாக பெனிஃபிட்டாக அடைஞ்சிருக்க மாதிரி எனக்கு ஃபீல் இருக்காது. ஸோ அதனால தான் அதை எப்படி யூட்டிலைஸ் பண்ணிக்கணுன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக நான் வந்து தனியாக ஒரு இது டீட்டெயில்டாகவே போட்டிருக்கேன். ரெடி கேஷ் எடுத்தால் எவ்வளோ வரும், நகை சீட்டில் எடுத்தனால எவ்வளோ வருது, எவ்வளோ தூரம் உங்களுக்கு பெரிய அமௌண்ட் லாஸ் ஆகுது, அந்த லாஸ் ஆன அமௌண்ட்டில் நீங்கள் எவ்வளோ கிராம்ஸ் எடுக்கலாம் அப்படிங்கிறதையும் நான் சொல்லியிருக்கேன். வந்துட்டு நம்ம எடுத்த ஜுவல்ஸை வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து கோல்டு காயின்.
ஸோ நான் எடுத்த கோல்டு காயின் இதுதான். 24 கேரட் இதிலே போட்டிருப்பாங்க. 1 gram gold coin 2999 போட்டிருப்பாங்க. ஸோ இங்கே எல்லா டீட்டெயிலுமே இருக்கும். எஸ்எஸ்சி சென்டர், வெயிட் வந்து 1 gram, 999, BIS standard. So இது எல்லா டீட்டெயில் இருக்கும். ஃப்ரண்ட்டில் வந்து இந்த பீமாவோட சிம்பல் இருக்கும். பேக் சைடு வந்துட்டு ஃப்ளவர், ரோஸ் அந்த மாதிரி இருக்கும். ஸோ வந்துட்டு நம்ம இப்போ ரீசெண்டாக எடுக்கிறது எல்லாமே கோல்டு காயின்னு போயிட்டாலே 24 கேரக்டர் தான் எடுக்கிறோம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா எனக்குமே இதுதான் பிடிச்சிருந்துச்சி. 24 கேரக்டர் எடுத்துருந்தேன். நான் வந்து 22 தான் எடுப்பாங்கன்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் அவங்களே வந்துட்டு இந்தளவு இம்ப்ரூவ் ஆகி 22 கேரக்டர், 24 கேரக்டர் எடுத்திருக்காங்க. ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ இது வந்துட்டு நியூ இயர் பர்ச்சேஸோடு சேர்ந்தது தான். ஸோ அது போக நான் எடுத்தது நம்ம எல்லாரும் எதிர்பார்த்த வளையல். ஸோ இது வளையல் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நானே ரொம்ப யோசிச்சுட்டு பிளான் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ இது எல்லாத்துக்கிட்டையும் இருக்கிற மாடல்ஸ் தான். பட் என்கிட்ட இல்லை, இது இருந்தாலும் இது இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேன். இது பார்க்கலாம். ஸோ பேங்கிள் இதாங்க. இப்படி உள்ள கூட வச்சு காட்டுறேன். இது இப்படி இருக்குது. இதே சேம் டிசைன்ஸ் இன்னும் கொஞ்சம் இங்கே வந்து எனாமல் நிறைய இருந்தது. அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா என் கொழுந்தன் ஒய்ஃபுக்கு வந்துட்டு அழகா எடுத்து கொடுத்தாங்க, எடுத்து போட்டாங்க. சேம் இதே தான். வெயிட் வந்து பார்த்திங்கன்னா இதை விட கம்மி தான். 7 கிராம் 7 கிராமில் வந்துட்டு பார்த்திங்கன்னா எடுத்தாங்க. ஸோ இதே தான். ஆனால் உள்ளே வந்து இது வச்சுருந்தாங்க, நான் அது வைக்காமல் வந்துட்டேன். ஸோ உங்ககிட்ட இதெல்லாம் காட்டணும்ல, HID number அந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் காட்டணும் அப்படின்றதுக்காக இப்போதைக்கு வேண்டாம், நம்ம இன்னொரு நாள் போய் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒவ்வொரு பேங்கிள்லையுமே நீங்கள் இப்படி செட்டாக எடுத்தாலுமே ஒவ்வொன்றுலையுமே இருக்கும் HID. So இதுலேயே நான் காட்டுறேன் உங்களுக்கு HID எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 916 கடையோட நேமாக அந்த டீட்டெயில்ஸ்லாம் இருக்கும். இங்கே இருக்குது பாருங்கள், இருக்கா? Hallmark symbol 22 carat 916 HID. So இதை போட்டால் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துடும். இந்த மாதிரி தான் இருக்கணும் HID number. So இந்த பேங்கிள்லேயும் இருக்குது, இந்த பேங்கிள்லேயும் இருக்கும். இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா கடை நேம்ஸ் வந்து அது ஒரு பக்கம் இருக்கும், அது போக HID இருக்கும்.
ஸோ தெரியுதா? 22 carat 916 HUID numbers. So இந்த டீட்டெயிலாம் இருக்கணும். எப்பயுமே நீங்கள் எடுக்கும்போது இதெல்லாம் பார்த்து எடுங்க. ஸோ டிசைன்ஸும் வந்து பார்த்திங்கன்னா சேமாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஸோ என்னோடது வந்து பார்த்திங்கன்னா சேமாக தான் இருக்குது. ஸோ பேங்கிள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த டிசைன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி பேங்கிள் உங்ககிட்ட இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எனக்கு வந்து இந்த பேங்கிள் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஃபஸ்ட்டு போனோன்னே சும்மா யதார்த்தமாக பாப்பாங்களுக்கு பார்க்கும்போது பார்த்துட்டு இருக்கும்போது இது நல்லா இருந்துச்சு. அப்புறம் ஃபைனலாக இதே தான் எடுக்க வேண்டியதாக வந்துருச்சு. ஆனால் நான் பேங்கிள் எடுக்கணும்னு ஐடியாலே நான் போகல. ஸோ 2 சவரனுக்கு பேங்கிள் எடுத்தது ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. ஸோ இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
ஸோ இந்த பேங்கிள் தான் பார்த்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் வந்து 9 கிராம் இருந்துச்சு. ஒரு பேங்கிள் 9.800 சில்லறை இருந்துச்சு. ஆக்சுவலாக வந்துட்டு 20 கிராம் கிட்ட இருந்துச்சு. நம்மளோட டோட்டல் வெயிட் வந்து 16 கிராம் தான். இது வந்து 20 கிராம் இருந்தனால ஸோ இது வேணான்னு சொல்லி கேன்சல் பண்ணிட்டோம். பட் இது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. என் ஹஸ்பண்ட் எடுத்துக்குன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் வந்து சைஸ் கொஞ்சம் பெருசாயிடுச்சு. இது சின்ன சைஸும் இல்லை. ஸோ இந்த இதுக்கு சின்ன சைஸ் இருந்திருந்தால் கண்டிப்பாக இந்த பேங்கிள் தான் எடுத்திருப்பேன். இது நல்லா வந்து பார்த்தீங்கன்னா கேஸ்டிங் மாடல் வேறு. ஸோ எனக்கு இது வந்து கெட்டியாகவும் இருந்துச்சு, வெயிட்டாகவும் இருந்துச்சு. பட் இது வந்து சைஸ் வந்து எனக்கு அப்படியே தொங்குற மாதிரி இருந்துச்சு. ஸோ இதுக்கு அடுத்த சைஸ் நாங்கள் ரொம்ப நேரம் தேடிட்டு இருந்தோம். செஞ்சு வேணா தரேன்னாங்க. பட் எனக்கு வேண்டான்னு சொல்லி கேன்சல் பண்ணிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் தான் அந்த பேங்கிள் வந்து ஃபஸ்ட்டே பார்த்தது, லாஸ்ட்டாக அதுதான் அமைஞ்சிச்சு எனக்கு.